ஒரே நாடு ஒரே தேர்தல் Kumudham வார இதழில் வந்தது. அண்ணனுக்கு ஒரு நீதி, தம்பிக்கு ஒரு நீதியா? ஒரே நாடு ஒரே காடு ஒரே மொழி ஒரே தேர்தல் என்ற பிரதமர் போபால் கூட்டத்தில் முழங்குகிறார். ஒரே பொது சிவில் சட்டம், ஒரே வீட்டில் அண்ணனுக்கு ஒரு நீதி தம்பிக்கு ஒரு நீதியா? ஐயம் எழுப்புகிறார். ஒரே வீடுதான், ராமனுக்கு ஒரு மனைவி, அப்பா தசரதனுக்கு அப்படியா? ஒரே வீடுதான், அண்ணன் உள்ளாடை தம்பிக்கு பொருந்துமா? ஒரே வீடுதான், அய்யப்பன் கோவிலுக்கு அண்ணன் போகலாம், அக்காவுக்கு அனுமதி உண்டா? இப்போ ஒரே வீட்லேயே எத்தனை பிரச்சனைகள் பாருங்க. அதாவது ராமனுக்கு ஒரு மனைவி, அப்பா தசரதனுக்கு அறுபதாயிரம் மனைவிங்கிறாங்க. இந்த அறுபதாயிரம் மனைவிங்கிறது எப்படி ஒரு மனிதனால் சமாளிக்க முடியும்? எப்படி திருமணம் பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து கற்பனைக்கு அப்பாற்பட்டது. அவர்களுடைய நம்பிக்கை, அவ்வளோதான். அதை நம்ம வந்து குறை சொல்ல விரும்பலை, அதை விமர்சிக்கவும் விரும்பல. அது அவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் ஒரே வீட்டிலேயே ராமனுக்கு ஒரு ஒரு மனைவின்னு தானே சொல்கிறீங்க. அப்போ அப்பாவுக்கு மட்டும் ஏன் இத்தனை ப மனைவி? ஒரே வீடு தான், அண்ணன் உள்ளாட தம்பிக்கு பொருந்துமான்னு கேட்குறாப்புல. ஒரே வீடு தான், அய்யப்பன் கோவிலுக்கு அண்ணன் போகலாம், அக்காவுக்கு அனுமதி உண்டா? ஆமாம். இன்றைக்கி அய்யப்பன் கோயிலில் நீங்கள் போனீங்கன்னாக்க பெண்களுக்கு அனுமதி கிடையாது. ஒரு வீட்லேயே இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறப்போ இவர் வந்து ஒரே நாடு ஒரே காடு ஒரே மொழி ஒரே தேர்தல் அப்படின்னு பிரதமர் வந்து நிறைய கூட்டங்களில் பேசிகிட்டு இருக்கிறார். இது சாத்தியப்படுமா? இதெல்லாம் சாத்தியப்படாதோ அதெல்லாம் பேசுவார். ஒரே வீடென்றால் அப்பா பார்க்கும் இந்தி படத்தை தான் அம்மாவும் பார்க்க வேண்டுமா? அவளுக்கு அவளுக்கு ஃபஹத் பாசில் பிடிக்கிறதே, என்ன செய்ய? யானையும் சிங்கமும் வாழ்வது ஒரே காடு தான். பசி எடுத்தால் இரண்டும் மான்குட்டி இரண்டு மான்குட்டிகளை மான்குட்டிகளை சாப்பிடுமா? இப்போ யானையும் சிங்கமும் ஒரே இடத்துல தான் வாழுது. சிங்கத்துக்கு மானு சாப்பிடலாம், ஆனால் யானை என்ன பண்ணும்? இலை தழைகளை தான் சாப்பிடும். ஒரே காட்டில் வாழக்கூடிய இந்த மிருகங்களுக்குள்ளேயே சாப்பாட்டில் இவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதே போல் ஒரே கூட்டில் வளர்ந்தவை என்பதற்காக குயிலும் காகமும் ஒரே குரலில் பாடுமா? இப்போ வந்து குயிலும் காகமும் ஒரே கூட்டில் தான் வளரும்.
அது ரெண்டுமே சேர்ந்து ஒரே குரலில் பாடுமா? பாடாது. அரசியல்வாதிகளான அஜித் பவாருக்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஒரே சட்டம் இல்லை எனும்போது பிரதமர் அவர்களே, அஞ்சலைக்கும் ஆபிதாவுக்கும் ஒரே தாலி சாத்தியமா? கண்டிப்பாக. இப்போ அஜித் பவார் எவ்வளோ பெரிய ஊழல் குற்றச்சாட்டு, அவர் கடைசியில் போய் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணோன்னையும் உடனே அவருடைய அவருக்கு மேலே இருந்த அத்தனை கேஸுகளும் வாபஸ் பண்ணப்படுது. துணை முதல்வராக அமர்த்தப்படுறார். அதே சமயத்தில் செந்தில் பாலாஜியை கைது பண்ணி விசாரணை கைதியாகவே பல மாதங்கள் வச்சிருந்து கடைசியில் ஒன்றும் ருசு இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வெளியாக்குறாங்க. இது எப்படி? ஒரே நாடு தான், ஒரே தேர்தல் தான், இங்கேயே ரெண்டு பேருக்கும் இது இவ்வளோ வித்தியாசம்? ஆளுங்கட்சி எதிர்கட்சி, வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அஞ்சலைக்கும் ஆபிதாவுக்கும் ஒரே தாலி சாத்தியமா? கண்டிப்பாக ஆபிதா வந்து தாலி கட்ட மாட்டாங்க. ஒரு முஸ்லீம் குடும்பத்தில், கிறிஸ்தவ குடும்பத்தில் தாலி கட்ட மாட்டாங்க. இந்துக்கள் தாலி கட்டுவாங்க. அப்போ ரெண்டையும் போட்டு நீங்கள் எப்படி குழப்பிக்கிறீங்க? சிதம்பரம் தீட்சிதர் கோர்ட்டில் மனு நீதியை காட்டுகிறார்கள். ராமர் கோவில் வழக்கில் வக்கீல் வால்மீகி வாசித்து காட்டுகிறார். குடமுழுக்கில் தமிழ் எங்கே கேட்டால் ரிக் யஜுர் சாம அதர்வணத்தை காட்டி வாய்தா வாங்குகிறார்கள். ஆனால் இமாம்களிலிருந்து குரானையும் பாதியார் பாதிரியார்களிடமிருந்து பைபிளையும் சீக்கிய குருமார்களிடமிருந்து குரு கிரந்த் சாஹிப்பையும் பிடுங்கி கொண்டு இபிகோவை வாசிக்க சொல்கிறார்கள். இந்தியாவுக்கு ஒரு பொது சிவில் சட்டம் போதுமென்றால் பாராளும பாராளுமன்றம் இருக்க இருக்க சட்டமன்றங்கள் ஏன்? நாளை அப்படி கேட்க மாட்டீர்கள் என்று என்ன நிச்சயம்? பிரதமர் அவர்களே, இந்தியர் எல்லோரும் திருப்பதி லட்டையும் பழனி பஞ்சாமிரத்தையும் சாப்பிட்டு பசியாற முடியாது. சட்டம் போட்டு கல்யாண விருந்தில் பீஃப் பிரியாணியை தடுக்க முடியாது. ஏனென்றால் பிரதமர் அவர்களே, இந்தியா ஒரு வீடல்ல, இது ஒரு அப்பார்ட்மெண்ட். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு முஸ்லீமாக இருக்கலாம், ஒரு ஹிந்துவாக இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம், சீக்கியனாக இருக்கலாம், நாத்திகனாக இருக்கலாம். அங்கே போய் நீங்கள் உங்கள் சட்டத்தெல்லாம் போட முடியாது. ஒருத்தன் பீஃப் சாப்பிடுவான், ஒருத்தன் மீன் சாப்பிடுவான், ஒருத்தன் காய்கறிகளை சாப்பிடுவான். அது அவனுடைய உணவு பிரச்சனை. அதில் போய் நீங்கள் தலையிட்டு இப்படி தான் நீங்கள் சாப்பிடணுண்டாக்க நடக்காத காரியம். அதே போல் தமிழ் எங்கே கேட்டால் ரிஜு ரிக் யஜுர் சாம அதர்வணத்தை காட்டுகிறார்கள். ஆமாம், அவர்கள் வேதத்தை தான் அவர்கள் காட்டுவாங்க. இமாம்கள்ட்டேருந்து குரானையும் பாதிரியார்கள்ட்டேருந்து பைபிளையும் பிடுங்குற நீங்கள் அங்கே மட்டும் வந்து ரிக் யஜுர் சாம அதர்வண வேதங்களை காட்டுறீங்க. இது ஏன் இந்த இந்த வித்தியாசங்கள் எதுக்கு? இந்து மதம்னு சொல்லுவீங்க. இந்து மதங்கிறது இந்த நாட்டுடைய பூர்வீக மதமா? அதுவும் கிடையாது. வெள்ளைக்காரன் வச்ச பேர் தான் இந்து மதம். எல்லா ஜாதிகளையும் எல்லா வணக்க வழக்கங்களையும் எல்லாத்தையும் ஒன்று ஒருமைப்படுத்தி அத்தனை பேரையும் இந்து மதத்துக்குள்ளே அடைச்சது யாருன்னாக்க வெள்ளைக்காரன். அவனுக்கு ஏதோ ஒரு பேர் வேணும்.
முஸ்லீம், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள் இவர்கள் இல்லாதவர்கள் தான் இந்துக்கள்னு இவங்களா வந்து டெஃபினேஷன் வச்சுக்கிட்டாங்க. அவ்வளோதானே ஒழிஞ்சு நீங்கள் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் குழப்பி உங்களையும் குழப்பி மக்களையும் குழப்பிட்டு இருக்காதீங்க.